அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். மீன்பாடும் தேன்னாடு என்று போற்றுகின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே செங்கலடி என்கின்றதாகிய பழம்பெரும் நகரிலே கோவில் கொண்டு எழுந்தருளி அடியார்கள் அல்லல் களைந்து அடியவர்களுக்கு வருகின்ற வினைகளை எல்லாம் வேரோடு அறுக்கின்ற விநாயகனாகிய செங்கலடி ஸ்ரீ சித்தி விநாயகப் பெருமானுடைய வருடாந்த மகோத்சவம் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் 13ஆம் நாள் 26/5/2024 நாளை துவஜாரோகணம் என்கின்ற கொடியேற்று உற்சவத்தோடு ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த உற்சவங்கள் வருகின்ற 6/6/2024 வியாழக்கிழமை வரையிலே இந்த உற்சவங்கள் நடைபெறும். சிறப்பான உற்சவங்களாக புஷ்பாஞ்சலி உற்சவம், மாம்பழத் திருவிழா, வசந்த உற்சவம், வேட்டை திருவிழா, சப்பைரத திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த உற்சவம் என்று சிறப்பான உற்சவங்களோடு இடையிடையே சங்காபிஷேகங்கள் நவோத்தர சகசிர 1009 சங்குகளாலே மகா சங்காபிஷேகங்களும் சிறப்பாக நடைபெற்று இந்த உற்சவம் சிறப்புற நடைபெறுவதற்கு ஆலய நிர்வாக சபையினர்கள் அதற்குரிய ஒழுங்குகளை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ காலத்திலே சகல அடியவர்களும் ஆலயத்திலே வந்து விநாயகப் பெருமானை வழிபட்டு அருளெல்லாம் பெறுகின்ற வகையிலே நாம் ஏனைய காலங்களிலே ஆலயத்திலே வழிபாடு செய்கின்ற காலத்தை விட இந்த உற்சவ காலங்களிலே அதிகப்படியான சக்தி நமக்கு கிடைக்கக்கூடியது. மூலாலயத்திலே விநாயகப் பெருமானை நாம் பிரார்த்தனை செய்கிறோம், கொடி ஸ்தம்பத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், வசந்த மண்டபத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், யாகசாலையிலே அக்னியிலே பிரார்த்தனை செய்கிறோம், சிவாச்சாரியத்திலே விநாயகரை நாம் பார்க்கின்ற வகையிலே 5 இடங்களிலே இறைவன் மூர்த்தமாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற மகோற்சவத்திலே ஐந்தொழில்களை குறிக்கின்ற வகையிலே இறைவனுடைய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்றதாகிய சிருஷ்டி, திதி, சம்ஹார, துருவ அனுக்கிரகம் என்கின்ற ஐந்தொழிலை குறிக்கின்ற வகையில் நடைபெறுகின்ற மகோற்சவத்திலே நாமும் கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ இறையருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த செங்கலடி ஸ்ரீ சித்திவிநாயகப் பெருமானுடைய இந்த வருடாந்த மகோற்சவம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் அனைவருக்கும் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாகாம் சுகினோம் பவந்து, சமஸ்த சன் மங்களானி சந்து. சுபம்.